வணக்கம், நான் ஹேமலதா, my Naren ஃபுட்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம my Naren ஃபுட்ஸில் ஒரு ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட்னா கருவேப்பிலை சாதப்பொடி. வாங்க, நம்ம இதை எப்படி நம்ம ப்ரொடக்ஷனில் பண்ணி நம்ம சாதப்பொடியை மாற்றுறங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கருவேப்பிலை சாதப்பொடிக்கு தேவையான பொருட்கள் உப்பு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலப்பருப்பு, மிளகாய், மிளகு, புளி, பெருங்காயம். நம்மளுடைய கருவேப்பிலை சாதப்பொடிக்கு முதல்ல நம்மளுடைய கருவேப்பிலையை நல்லா காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அதை போட்டு ஃபஸ்ட்டு கடாயில் வறுத்து எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன வறுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பில் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அடுத்தது உளுந்தம்பருப்பில் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். நல்லா வறுத்துட்டே இருக்கணும். நம்ம வறுக்க வறுக்க கூட வந்து இது கூட சீரகம் 1 ஸ்பூன் போடுறோம். எள்ளு, மிளகு, காஞ்ச மிளகாய், அடுத்தது பூண்டு, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது புளி போடுறோம். அடுத்தது பெருங்காயம் போடுறோம். அடுத்தது உப்பு. இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை சாதப்பொடிக்கு எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்மளோட சாதப்பொடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்மளுடைய கருவேப்பிலை சாதப்பொடி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக மணமாக நம்மளுடைய கருவேப்பிலை சாதப்பொடி தயாராக இருக்குது. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ப்ராசஸ் நம்ம பேக்கிங் பண்ணுறதை பார்ப்போம். நம்ம கருவேப்பிலை சாதப்பொடியை நம்ம ப்ரொடக்ஷனில் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி எப்படி பண்ணுறோம், நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, மிளகாய், பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு வறுத்து நம்ம இரும்பு கடாயில் வறுத்து நம்ம பொடி பண்ணினதை பார்த்தீங்க. ரொம்ப நம்மளோட கருவேப்பிலை சாதப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், நம்ம சூப்பாக கூட வச்சு நம்ம கருவேப்பிலை சாதப்பொடியில் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் இதை வந்து 200 கிராம்ஸாகவும் கொடுத்துட்ருக்கோம். ரீட்டெயிலையும் பண்ணி கொடுக்குறோம், ஹோல்சேல்லையும் பண்ணி கொடுக்குறோம், ஒயிட் லேபிள்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க 97900 54868 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.